உலகின் Top பொருளாதார வல்லுநர்கள் அடுத்தடுத்து தங்கம் வாங்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்த தொடங்கியுள்ளனர். முக்கியமான பல பொருளாதார வல்லுநர்கள் தங்கம்தான் இப்போதைக்கு முக்கியம் என்று கூறத் தொடங்கியுள்ளனர். உலக அளவில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயரும், இப்போதைக்கு குறைய வாய்ப்பே இல்லை, தங்கத்தை விட வேறு சிறப்பான முதலீடு இல்லை என்று உலக தங்க கவுன்சில் தலைவர் டேவிட் டெய்ட் கூறியுள்ளார். உலக அளவில் கடன் 76 டிரில்லியன் டாலராக உள்ளது. மேலும் 13 டிரில்லியன் டாலர் கடன் வாங்கப்பட உள்ளது. கட்டணங்களும் பணவீக்கமும் பணத்தின் மதிப்பை குறைக்கும். இதனால் தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்கும். தங்கம் மட்டுமே பாதுகாப்பான முதலீடு. தங்கத்தில் முதலீடு செய்வது மட்டுமே சரியானதாக இருக்கும். வேறு பாதுகாப்பான வழி இருக்க முடியாது. உலக அளவில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயரும், இப்போதைக்கு குறைய வாய்ப்பே இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அதேபோல சர்வதேச மார்க்கெட் மிக மோசமாக உள்ளது. 100 வருடங்களில் இல்லாத மிக மோசமான சம்பவம் சர்வதேச மார்க்கெட்டில் நடக்கப் போகிறது. இவ்வாறு புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் ஆசிரியருமான ராபர்ட் கியோசகி உலக அளவில் மிகப்பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சி நடக்கப் போவதாக எச்சரித்து உள்ளார். 2025ஆம் ஆண்டுதான் பங்குச்சந்தை வரலாற்றில் இல்லாத மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் என்றும் கணித்திருக்கிறார். இப்போதைக்கு தங்கம் வாங்குவதுதான் பெஸ்ட். தங்கம் வாங்குவதே பாதுகாப்பானது. அமெரிக்க அதிபர் Donald Trump Mexico, Canada, China ஆகிய நாடுகளுக்கு விதிக்கக்கூடிய வரிகளால் பொருளாதாரம் சரியும். எனவே தங்கம் வெள்ளி மட்டும்தான் பாதுகாப்பு என கூறியிருக்கிறார். இப்படி உலகின் Top பொருளாதார வல்லுநர்கள் அனைவரும் அடுத்தடுத்து தங்கம் வாங்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்த தொடங்கியுள்ளனர். முக்கியமான பல பொருளாதார வல்லுநர்களும் தங்கம் தான் இப்போதைக்கு முக்கியம் என்று கூறத் தொடங்கிவிட்டனர். ஆக இதற்கு பின்பு உள்ள காரணங்கள் என்று பார்த்தால், ஒன்று, ட்ரம்ப் வர்த்தக போரை தொடங்கிவிட்டதுதான். இதனால் பாதுகாப்பற்ற வர்த்தக சூழல் உள்ளது. இதனால் டாலர் மதிப்பு சரிகிறது. 2, டாலர் மதிப்பு சரிவதால் மற்ற நாட்டின் பணத்தின் மதிப்பு குறையும். 3, இதனால் மார்க்கெட் சரியும். சர்வதேச மார்க்கெட் ஏற்கனவே சரிய தொடங்கிவிட்டது. 4, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக பங்குச்சந்தை மற்றும் பிட்காயின் இரண்டும் அடுத்தடுத்து சரிய தொடங்கியுள்ளது. பிட்காயின் ஒரே நாளில் $80,000க்கும் கீழாக சரிந்திருக்கிறது. donald trump தொடங்கியுள்ள வர்த்தக போருக்கு இடையே கிரிப்டோ கரன்சி சந்தையில் கடும் வீழ்ச்சி கண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களில் 27% வரை சரிவு ஏற்பட்டது. இதில் ஒரே நாளில் 2800 கோடி ரூபாய் வாஷ் அவுட் ஆகி உள்ளது. 1 லட்சத்திற்கு மேல் இருந்த பிட்காயின் $90,000க்கு கீழ் சென்றிருக்கிறது. 5, ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக நாளுக்கு நாள் மார்க்கெட் மோசமாக சரிந்து வருகிறது. மார்க்கெட்டில் நிலையற்ற தன்மை உள்ளது. ஒரே நாளில் அமெரிக்க மார்க்கெட்டில் 1.7 டிரில்லியன் டாலர் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய மதிப்பில் 14 கோடி காலியாகி உள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாகவே தொடங்கி வைத்திருக்கிறார். அதுதான் இதற்கு காரணம். ஆக ஆறாவது பாயிண்ட் என்னவென்றால், தங்கம் மட்டுமே இப்போதைக்கு பாதுகாப்பான ஒன்றாக இருக்கிறது. அதுதான் ரியல் மணி. இதனால் தங்கத்தின் விலை தொடர்ந்து வரும் நாட்களில் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை இப்போதே வாங்குவது பாதுகாப்பானது என கூறுகிறார்கள் வல்லுநர்கள்.